Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல காவேரி ஆஸ்பத்திரிக்கு போனா நம்ம விஜய் வீட்டுக்கு வராரு. விஜய் ஆஸ்பத்திரிக்கு போனா காவேரி வீட்டுக்கு வராங்க. ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் வீட்டுக்கும் ஆஸ்பத்திரிக்கும் மாறி மாறி போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நம்ம விஜய் வந்ததுக்கு அப்புறம் ஆஸ்பத்திரியில இருந்து நம்ம காவேரியும் வந்துடுறாங்க. இப்ப காவேரிக்காக இந்த முறை விஜய் வாண்டடாவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. தாத்தா கிட்ட வந்த உடனே காவேரி கேட்ட உடனே, அவன் உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான், நீங்க ரெண்டு பேரும் இப்படி கண்ணாமூச்சி ஆடிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி மீட் பண்ணிக்குவீங்க, போய் பேசு அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம காவேரியும் வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலாவை பத்தி விசாரிக்கிறாங்க. அப்ப வெண்ணிலாவுக்கு பிக்ஸ் வந்துருச்சு, அதனாலதான் கூடவே இருக்க வேண்டியதா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே எப்பதான் சரியாகும் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க அப்படின்னு காவேரி கேக்குறாங்க. நம்ம யாராச்சும் கூடவே இருந்து அவங்களுக்கு பழசெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தா ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு விஜய் சொன்னதுதான் காவேரி மனசு வலி எடுத்து நான் தூங்க போறேன் அப்படின்னு போயிடுறாங்க. ஏன்னா ஆஸ்பத்திரிக்கு போறப்ப அங்க இருக்கிற நர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலாவை விஜயோட மனைவி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க மனைவியை எவ்வளவு நல்லா பாத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அதனால நம்ம காவேரிக்கு இன்னும் அதே டவுட்ல தான் இருக்கு. நம்ம விஜய் வந்து அந்த லெட்டரை படிச்சிருப்பா காவேரி அப்படிங்கறதுலயே இருக்காங்க இல்லையா? இன்னும் தெரியாது இல்லையா? இந்த raagini லெட்டரை எடுத்து கிழிச்சு போட்டது. சோ அதெல்லாம் எப்ப தெரிய வரப்போகுதுன்னு தெரியல. எவ்வளவு நாள் இதை இழுக்க போறாங்கன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம்.